Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆட்டுக்கால் சூப் எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி நம்ம ஆட்டுக்காலை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. தீயில் வேக வச்சு அதில் இருக்கிற தொலியெல்லாம் எடுத்துருங்க. வேக வச்சு எடுத்த ஆட்டுக்கால் இது. ஒரு 2 தக்காளி எடுத்துக்கோங்க. 20 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 5 வெள்ளைப்பூடு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. 10 சின்ன வெங்காயம் கட் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 5 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். 5 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரில் வெங்காயமும் தக்காளியும் வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அரைக்கக்கூடிய பேஸ்ட்டில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறம் குக்கரில் சேர்த்துக்கோங்க. குக்கரில் சேர்த்ததுக்கப்புறம் மசாலா நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஆட்டுக்காலை சேர்த்துக்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. வத்தல் பொடி சேர்க்கலை, நம்ம மிளகு இஞ்சிலாம் சேர்த்ததுனால வத்தல் பொடி சேர்க்கலை. 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஆட்டுக்காலை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு 7 விசில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். 7 விசில் வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் நமக்கு சூப் ரெடி ஆயிரும். 7 விசில் வேக வச்சு எடுத்தாச்சு. பாருங்கள், சூப் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப உடம்புக்கு நல்லது. சுவையான மற்றும் ஆரோக்கியமான ஆட்டுக்கால் சூப் ரெடி. Thank you.